Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் Adios Amigo. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். சுராஜ் வெஞ்சமுடு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியை சேர்ந்தவர். அவரு எர்ணாகுளத்தில் பெயிண்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சடனாக அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரோட தங்கச்சி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம், பட் அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சுராஜ் தனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. பட் இவர் ஆல்ரெடி கஷ்டப்படுறதுனால அவங்கள்ட்ட ஆல்ரெடி கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காரு. ஸோ யாரும் சப்போர்ட் பண்ணல. இப்படி இருக்கப்ப அவரோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி இருக்க ஒருத்தர்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. அவரு ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே வா தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சுராஜ் 25,000 வரைக்கும் அந்த ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறாரு. காலையில வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லி சொல்றாரு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வா, நான் உனக்கு பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு காலையில சுராஜ் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. அங்க போய் அவருக்கு அந்த ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றாரு. பட் அவரோட ஃப்ரெண்டு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கம்யூனிகேஷன் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் ஆசிஃப் அலி, அவரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லலாம், அந்த அளவு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். அவரு பயங்கரமா குடிச்சிருக்காரு, குடிச்சுக்கிட்டேயும் இருக்காரு. இந்த மாதிரி பயங்கரமா குடிச்சு தலாடி இருக்கிற சூழ்நிலையில தான் சுராஜ் இருக்க அதே பஸ் ஸ்டாண்ட்லையும் ஆசிஃப் அலி சுத்திட்டு இருக்காரு. சுராஜ் ஆரம்பத்துல ஆசிஃப் அலியை நோட் பண்றாரு. பட் அவர் பயங்கரமா குடிச்சிருக்கிறதுனால அவரை கண்டுக்காத மாதிரி இருக்காரு. அங்க சுத்திட்டு இருக்க ஆசிஃப் அலி அங்க இருக்க எல்லாருக்கிட்டையும் சின்ன சின்னதாக கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வயசான அம்மாவுக்கு இவர் பண்ண ஒரு சின்ன விஷயத்தினால அவங்களுக்கு தன்னோட பணத்தை கொடுத்து சப்போர்ட் பண்றாரு. இதை சுராஜ் பாக்குறாரு. நோட் பண்ணதும் சரி ஓகே ஆசிஃப் அலி என்னதான் குடிச்சிருந்தாலும் மற்றவங்க படுற கஷ்டத்துக்கு ஹெல்ப் பண்ற கேரக்டரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி லைட்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறாரு. ஆசிஃப் அலி கொஞ்ச நேரத்துல சுராஜ் கிட்ட வந்து பேசுறாரு. பேசிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டீ சாப்பிடலாம் அப்படிங்கிற மாரி சுராஜ் கூப்பிடுறாரு. ஆரம்பத்துல சுராஜ் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் ஆசிஃப் அலியும் சுராஜும் டீ குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடுத்தடுத்து சில விஷயங்கள் நடக்குது. ஒன்னா ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது, ஒன்னா குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. சுராஜ் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன நப்பாசை. அது என்னன்னா, எப்படியாவது ஆசிஃப் அலி கிட்ட கேட்டு அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வாங்க முடியுமா அப்படிங்கிற மாரி அவரோட மனசுல திங்கிங்ல இருக்கு. அதனால ஆசிஃப் அலி கூடயே சுத்துறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு ஆசிஃப் அலி சுராஜை வெளியில பஸ்ல கூட்டுட்டு போறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Adios Amigo. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் தான் மேஜரான கேரக்டர். ஒருத்தர் சுராஜ் வெஞ்சமுடு, இன்னொருத்தர் ஆசிஃப் அலி. இவங்க ரெண்டு பேரும் தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். சுராஜ் பயங்கரமான கஷ்டப்படுற ஃபேமிலியை சேர்ந்தவர். ஸோ அதோட கெட்டப், அவரோட லுக்கு, அவரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த கேரக்டருக்கு பொருந்திருக்கும். நிறைய இடங்கள்ல அவரோட ஃபேஸ் காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பாவமாக இருக்கும். அந்த கேரக்டருக்கு பர்ஃபெக்டாக பொருந்திருப்பார், ஏன் வாழ்ந்திருப்பார்னே சொல்லலாம். இன்னொரு கேரக்டர் ஆசிஃப் அலி. அவரு ரிச்சான, எதை பற்றியும் கவலைப்படாத, எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு இருக்க ஒரு பர்சன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் அவரு சூப்பராக பர்ஃபார்மன்ஸில் கொண்டு வந்திருந்தார். அவரும் சில இடங்கள்ல ஃபீல் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வரும். அந்த சீன்ஸ்லேயும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சுராஜ் வெஞ்சமுடு, ஆசிஃப் அலி, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்கன்னு சொல்லுவேன். ஸோ இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒளிப்பதிவு ஜிம்ஷி காலித் பண்ணியிருக்காரு, பேக்ரவுண்ட் மியூசிக் ஜேஸ் பிஜாய் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு அவங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பர்ஃபெக்டாகவே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, எனக்கு 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. சில இடங்கள்ல படம் சுவாரஸ்யமாக போகிற மாதிரி இருந்துச்சு. காரணம் காமெடிஸ், அப்புறம் அந்த ட்ராமா மோட் ஃபீல்ஸ் எல்லாம் நமக்குள்ளே கொண்டு வர்றது சில இடங்கள்ல சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சில இடங்கள்ல ரொம்ப சுமாராக போகிற மாதிரி இருந்துச்சு. லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி கூட எனக்கு ஃபீல் உருவானுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட லென்த்து இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன்லாம் 1 hour 45 minutes to 2 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிருக்கலாம். இதை இவங்க தேவையில்லாமல் வள வளன்னு இழுத்து கொண்டு போயிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்கன்னா படம் சூப்பராகவே வந்திருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஆவரேஜான ட்ராமா மூவி. யூஸ்வலாக மலையாளத்தில் சிம்பிளான ஸ்டோரி பேஸ் லைனை வச்சுக்கிட்டு ட்ராமா மோடில் ஃபுல் மூவியாக அழகாக ஸ்க்ரீன் பிளேயில் கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட அந்த பேட்டர்ன் தான். பட் படத்தோட லென்த் தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் கிடையாது, வயலன்ஸான சீன்ஸும் கிடையாது. இந்த படம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.